நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். sani peyarchi palangal 2025 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இந்த 2025வது வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான வருஷங்க நம்மளோட ஜோதிட ரீதியாக. ஏன் அப்படின்னா 3 முக்கிய கிரக பயிற்சிகள் இந்த வருஷத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு 3 பெயர்ச்சிகள் வந்து இந்த 2025 இருக்குங்க. மற்ற கிரகங்களை விட sani peyarchi அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னாங்க, சனி வந்து மெதுவாக நகரக்கூடிய கிரகம். 2.5 வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து நகரக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து சனி பகவானோடதுங்க. அதனால் சனி பெயர்ச்சியானது மிகவும் நமது வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்க. இது வந்து என்னைக்கு சனி பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, sani peyarchi 29/3/2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமையில பயிற்சி ஆகிறாருங்க. எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு போகிறாருங்க. பூரட்டாதி 3ஆம் பாதம் கும்பராசிலையும் பூரட்டாதி 4ஆம் பாதமும் மீனராசியில் இருக்குது. அப்போ கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு போக போகிறாருங்க. மீனராசி அப்படிங்கிறது குருவோட வீடுங்க. அதனால் குருவோட வீட்டில் சுபர், குருங்கிறவர் முழு சுபர், முழு சுபரான வீட்டில் சனி போகிறது ஒரு அற்புதமான விஷயந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து 12ஆம் இடமான மீனத்துக்கு போகிறாருங்க. அப்போ விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகிறனால பொதுவாகவே இந்த 2.5 வருட காலம் வந்து மக்கள் வந்து ஒரு ஆன்மீகத்தை நோக்கின ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்வாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆன்மீகம், தர்மம், நியாயம் அப்படிங்கிறமான விஷயங்களை இந்த 2.5 வருட காலம் வந்து கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த 2.5 வருஷத்தில் 2 முறை வக்ரமாகிறாருங்க. முதல் முறையாக ஜூலை மாதம் 2025ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 2025ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ரமாகிறாருங்க. அடுத்து 2026 ஜூலையிலிருந்து 2026 டிசம்பர் வரைக்கும் வக்ரமாகிறார். அப்போ இந்த மாதிரி 2 முறை வந்து இந்த 2.5 வருட காலங்களில் சனி பகவான் வக்ரமாகி பலன்களை தரப்போகிறாருங்க. சரிங்க. சனி அப்படின்னாவே ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். பயப்படவே தேவையில்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காரு, ஜாதகத்தில் சனி நல்லபடியாக இருக்காரா, சனியோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, சனியோட அமைப்பை பொறுத்து உங்களுக்கு இந்த பலன் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க இந்த சனி பயிற்சி பலன்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து எப்படி இருக்குது இந்த சனி பயிற்சி பலன் மட்டும் பார்க்கலாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கான சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க.
தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, அதிகமான விசுவாசங்க. தனுசு ராசிக்காரங்க ஒரு இடத்துல வேலை செஞ்சாங்கன்னா முதலாளிக்கு அவ்வளோ ஒரு விசுவாசமா இருப்பாங்கங்க. அதாவது அவங்க வேலை செய்யற நிறுவனத்தை எப்படியெல்லாம் உயர்த்தலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்களா இருப்பாங்க. இவங்களோட பலம் இவங்களுக்கு தெரியாதுங்க. ஏன்னா மூல நட்சத்திரம் இருக்கு, அனுமன் பிறந்த நட்சத்திரம், அனுமனோட பலம் அவருக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த தனுசு ராசிக்காரங்களோட பலம் அவங்களுக்கே தெரியாது. யாராவது இருந்து இவங்களை வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையோட ஒரு உச்சத்துக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கொண்டவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. எல்லாத்துக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. ஒரு உதவின்னு ஒருத்தங்க கேட்டாங்கன்னா கட்டாயம் செஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்குங்க. இவ்வளோ சிறப்பான இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருந்த சனி பகவான் இப்ப நான்காம் இடத்துக்கு வர்றாருங்க. அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு நம்ம பெருசா பயப்பட வேண்டாங்க. 7ஆம் இடத்துல குரு சூப்பரா இருக்காரு, 3ல வந்து ராகு இருக்காரு, நல்ல அமைப்பு. 9ஆம் இடத்துல வந்து கேது இருக்காருங்க. அதனால அர்த்தாஷ்டம சனி பத்தி பெருசா கவலைப்பட வேண்டாங்க. ஆனா முக்கியமா கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நம்ம தகுதிக்கு மீறி கடன் வாங்குற விஷயத்துல கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கவர்மெண்ட்ல அரசாங்கத்துக்கிட்ட கொஞ்சம் ஒத்துப்போங்க. அரசாங்கத்துக்கு உண்மையான தகவலை கொடுக்கறது, அரசாங்கத்தை பகைச்சிக்காம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கெல்லாம் சூப்பரான அமைப்புங்க. கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனத்தை மட்டும் ஒதுக்கிட்டு நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக இருந்தீங்க அப்படின்னா இந்த 2.5 வருட காலம் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியை பற்றி ஒரு பயம் அப்படிங்கிறது வேண்டாம். இப்போ சனி பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடம், 10ஆம் இடம், 1ஆம் இடத்தை வந்து பார்க்குறாங்க. இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிறனால ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கேங்க, கட்டவே முடியல, ஒரு நல்ல நிலம் என்னால் வாங்க முடியல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் நிலம் உங்களுக்கு பிடிச்ச இடத்துல பிடிச்ச மாதிரி நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு. பாதியில் வீடு கட்டி வச்சுருக்கேங்க, 2 வருஷமாக என்னால் கட்டியே முடிக்க முடியல, சின்ன சின்ன வேலைகள் அப்படியே பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை இப்போ நீங்கள் கட்டி முடிக்கிறதுக்கான அமைப்பு நல்லாவே இருக்குங்க. ஏன்னா சனி இருக்கிற இடத்துக்கு நன்மை செய்வார். அதே மாதிரி இவ்வளோ நாள் நீங்கள் ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த சமயத்தில் சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு தோணும். அப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்போ வந்து சரியாகும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடலில் சுவாச கோளாறு, நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பெண்களாக இருந்தால் கொஞ்சம் மார்பகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. முன்னாடியே போய் இது சம்மந்தப்பட்ட ஒரு டெஸ்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள், குறிப்பாக தாய் வழி சொந்தம் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு வந்து நீங்குங்க. ஆனால் புதுசாக எந்த பிரச்சனையும் நீங்கள் ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது நல்லது. சொந்த ஊரில் வந்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த சமயத்தில் நீங்கள் வந்து செட்டில் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துலேருந்து தனது 3ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 6ஆம் இடத்துல வந்து சனி பார்க்குறனால ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்காக, ஒரு நிரந்தர உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு நிரந்தர உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக கவர்மெண்ட் ஜாப் எக்ஸாம் எழுதிட்டே இருக்கேங்க, பேங்க் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், உயர்கல்விக்காக எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், இதுலலாம் ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ நிறைவேறுற காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி பெரிய கடன் ஏதாவது பழைய கடன் இருந்தால் அது வந்து இப்போ தீரத்துக்கான யோகம் நல்லா இருக்குங்க. ஆனால் புதுசாக பெரிய கடனில் போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸும் அப்படிதான். ஏற்கனவே இருந்த கோர்ட் கேஸ் உங்களுக்கு சாதகமாக முடியும். நீங்களாவே புதுசாக எந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கும் போய் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்புறம் புதுசாக ஏதாவது ஒரு நமக்கு இந்த நோய் வந்துருமோ அந்த நோய் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி நீங்களாவே வந்து ஒரு கற்பனை பண்ணிக்குவீங்க. அந்த கற்பனைகள்லாம் வேண்டாம். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உடனே போய் டாக்டரை போய் வந்து கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஆறாம் இடத்தை வந்து சனி பார்க்குறனால தாய்மாமன் உறவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவர்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. அவருக்கு ஏதாவது சப்போர்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா தாராளமாக செய்யுங்க. சனி பகவான் தாய்மாமாக்கான ஸ்தானத்தை பார்க்குறனால உங்கள் தாய்மாமாவுக்கு நீங்கள் முடிஞ்ச உதவியை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு சனி பகவானால் நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு சிலருக்கு சீனியர் சிட்டிசன் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஜீரண கோளாறு, இரைப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுக்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்து சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 10ஆம் இடத்தை வந்து 7ஆம் பார்வையாக பார்க்குறனால கூட்டுத்தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் அனுசரித்து போங்க. எந்த அளவு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தொழிலில் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா முழங்காலில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் ரீதியாக நிறைய பயணம் போவீங்க. அந்த பயணங்களால் நன்மை அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து உங்களோட ராசியை வந்து சனி பகவான் பார்க்குறாருங்க. அப்போ மனசு வந்து என்ன பண்ணுன்னா கொஞ்சம் அமைதியாக வச்சுக்கணும். கன்ஃபியூஸ் ஆகும், ஆனால் பயப்பட வேணாங்க. குருவோட பார்வையும் உங்கள் ராசியை பார்க்குறனால மனசு வந்து தெளிவாயிரும். அப்படியே குழப்பிக்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு போவீங்க. ஆனால் குருவோட அருளால் குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு வந்து காரியம் சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலருக்கு தலைவலி வர்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குங்க. அதிகப்படியான டென்ஷனை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒத்தி போடாதீங்க. சனி பார்க்குறனால ராசியை பார்க்குறனால ஒரு மந்தத்தன்மை இருக்கும். ஆனால் அந்த மந்தத்தன்மையும் நீங்கள் முயற்சி பண்ணால் மாற்றிக்கலாம். ஏன்னா குருவோட பார்வையும் அதே இடத்துல படுறனால எந்த ஒரு விஷயத்தையும் எந்த அளவுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதற்கான பலனை முழுமையாக சனி பகவான் தருவார். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது காலேஜ் போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான எக்ஸாம்ஸ்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதாவது அதிர்ஷ்டத்தை நம்பி இல்லாமல் உங்களோட முயற்சியை நம்பி நல்லா படிச்சிங்கன்னா அதில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க.
குரு 7ஆம் இடத்துல இருக்கிறனால ஒரு குரு பலன்னு சொல்லுவோம். குரு பலனால திருமணம், குழந்தை பாக்கியம், எல்லா விதமான சுப காரியங்களும் உங்கள் குடும்பத்துக்கு நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட பேர் புகழ் வந்து பரவக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட முயற்சிகளில் ஒரு சக்ஸஸ் கொடுக்கறதுக்கான ஒரு அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால் தனுசு ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையும் அதிகம் வேகம் காட்டாமல் எப்பயும் போல் நிதானமாக ஒரு காரியத்தை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே சக்ஸஸ் ஆகுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு தடவை வைத்தியநாத சுவாமி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துலேயும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அது வந்து சரியாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்குங்க. செக்யூரிட்டி அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு பண்ணும்போது இந்த 2.5 வருட காலம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காரு, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் இருக்காரா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி தசை நடக்குதா, இந்த மாதிரி முழுமையாக பார்த்து பலன் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் கிரக பயிற்சிகள் நிறைய இருக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி இந்த மாதிரி இருக்குது. இந்த பயிற்சிகளை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இதன் மூலியமாக ஒரு நல்ல விஷயம் பண்ணலாமா அப்படின்னு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.